அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ரொம்ப அழகா சொல்றார், ஒரு மனிதன் தர்மம் பண்ணணும்.
ம்.
அப்படி தர்மம் பண்ணாதவன் இந்த பூமியில வாழறது தப்புடா.
ம்.
அதனால சொல்றான், காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன? காட்டு கருவேப்பிலை பூத்து என்னதான் மனமா இருந்தாலும் குழம்புல பண்ண முடியுமா? உதவாதது தானே.
ம்.
காட்டு கருவேப்பிலை பூத்தால் என்ன? கடல் நீர் பெருத்தால் என்ன? கடல் தண்ணி எவ்வளோ போனால் குடிச்சிட்டு வா போற, குடிக்க போறதில்லை.
ம்ஹ்ம்.
அது கடல் உப்பாதான் இருக்கும். அது எவ்வளோ பெருத்தாலும் பயன் இல்லை.
ஆமா.
அதனால காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன, கடல் நீர் பெருத்தால் என்ன, நாய்ப்பால் சுரந்தால் என்னன்னா, லிட்டரு கணக்கில் சுரந்தா கூட நான் காப்பி அடை போட்டு குடிக்க போறேன், ஒன்றும் யூஸ் ஆகாது.
ம். ம். இல்ல.
அப்போ எட்டி பழுத்தால் என்ன? சப்போட்டா பழம் மாதிரி எட்டி பழம் ரொம்ப அழகா இருக்கும் மேலே சப்போட்டா பழத்தை விட. ஆனால் சாப்பிட்டா நம்ம துபாய் போயிடுவோம் இல்லை?
ஆமா. ஆமாங்க.
அதனால சொல்றான், காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன, கடல் நீர் பெருத்தால் என்ன, நாய்ப்பால் சுரந்தால் என்ன, எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதவன் வாழ்ந்தால் என்னன்ட்டான்
சூப்பர்.
இல்லையா?
ஆமா.
அப்போ ஏன் சொல்றேன்னா, ஒரு தாய் பிள்ளைக்கு கொடுத்து பழகுறான், ஒரு கணவன் மனைவிக்கு கொடுத்து பழகுறான் இல்ல?
ம். ம்.
இந்த உறவு முறைகள் எந்த ஜீவராசிக்கும் கிடையாது, மனிதனுக்கு மட்டும்தான்.
ஆமா.
அதே மாதிரி குருவுக்கு கொடுத்து பழகணும், இறைவனுக்கு கொடுத்து பழகணும்.
ம்.
ஏன்னா உன் மனம் பக்குவப்படும், இல்லைன்னா மனம் ஒட்டுத்தனமாகவே இருக்கும்.
ம். ம்.
அதை எளிமையாக ஆக்கணும். அதுக்கு இந்த தர்மங்கள் தேவைடான்றோம். ஏன்னா எல்லா மனிதனும் எவனுமே உத்தமன் கிடையாது உலகத்துல. எல்லாரும் ஒரு பாவத்தை பண்ணியிருப்போம்.
ம்.
அந்த பாவத்தை எதால் அழிக்க முடியும், எங்க அழிக்க முடியும்? நான் பாவம் பண்ணிட்டேன், கடவுள்கிட்ட போய் பாவம் மன்னிப்பு கேட்ட பைத்தியக்காரனா கடவுள்ல, நீ பண்ற பாவத்தெல்லாம் அந்தாலியத்துக்கு தெரியறதுக்கு உலகத்தை படிச்சவன் தெரியாது, எவ்வளவு புத்திசாலி நீ.
அது சரி.
இன்னைக்கு போற நாளைக்கு சாக போறவனுக்கு உனக்கு இவ்வளவு அறிவுக்குது, கடவுள் உன் பாவத்தை ஏத்து பண்ணா.
அது சரி.
எந்த ஒரு மனிதனுக்கும், நான் எல்லாருக்குமே சொல்றேன், உலகத்துக்கே சொல்றேன், எந்த மனிதனும் அவன் செய்த பாவத்தை அவனே தீர்க்கணும். எந்த பாவத்தை எந்த உலகத்துல செய்தியோ அந்த பாவத்துக்கு பரிகாரம் பூமியில செய்துட்டு போகணும். உலகத்துல இறைவன்கிட்ட இருந்து நீ வரும்போது எப்படி வந்தையோ அப்படி போனேன்னா இறைவன் தனக்குள்ள இணைப்பான், இல்லைன்னா வெளியே தள்ளிடுவாமா. இதாம்மா உலகம் ரகசியம்.
இறுதியாக ஒரு கேள்வி. இது என்னுடைய வேலை சம்மந்தமாக உள்ள கேள்வி இது. அதாவது நாம் வந்து மரத்தொழில் செய்யும் போது இந்த கட்டுமான பணியில் வந்து நில ஜன்னல்லாம் எல்லாம் வந்து வைக்கும்போது நிலையை வந்து வாஸ்து பார்த்து வைன்னு எங்களுக்கே சொல்கிறாங்க. இந்த குரு, சுக்கிரன், புதன், வியாழன், வெள்ளி, சனி இப்படி பார்த்து நாலாம் இடத்துல புதன் பார்த்து வைங்கன்றாங்க. ஆனால் இங்கே ஐயா வந்து உணர்த்தி இருக்கிறாரு, இங்கே வந்து கடவுள் இல்லாத திசையே எது? இப்போ வாஸ்துங்கிறது இந்த திசையில் பார்த்து இந்த இதை வந்து வச்சா இந்த வாழ்க்கை சுபிச்சம் அடையும், இந்த வீடு செல்வம் பெருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் பட்டினத்தார் சொல்லியிருக்காரு, 8 தெற்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தன் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையான்றாங்க. அப்படியாப்பட்ட திசைங்கிறது கடவுளுக்கு எது சாமி திசை? இதுல வாசுங்கிறது எது சாமி? எங்க அக்னி மூளை, வாயு மூளை, நீர் மூளை, ஈசானி மூளைன்னு பிரிச்சு எங்களுக்கே சொல்லி கொடுக்குறாங்க. சிரிச்சுக்கிட்டா தான் நாங்களும் பொய்யை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ரெண்டுமே உண்மை. ஏன் ரெண்டுமே உண்மைனா, ஒரு ஞானிக்கு ஒரு யோகிக்கு வீடு தேவையில்லையே, அவருக்காக அவர் வீடு கட்ட போறாரா?
கட்ட மாட்டாரு, வாஸ்து பார்க்க வேண்டிய சரி.
கட்டினாருன்னா அவர் வாஸ்து பார்க்க வேண்டிய வேலை கிடையாது. அப்போ அவருக்கு அங்கே தேவையில்லை. யாருக்காக வீடு கட்டுறோம்? ஒரு குடும்பம், ஒரு அப்பா அம்மா குழந்தை குட்டி சொந்தம் பந்தத்தோடு சேர்ந்து வாழறதுக்கான ஒரு இடம்.
ம்
அப்படி ஒரு அமைப்பை நீ ஏற்படுத்துறேன்னு சொன்னால் அந்த இடத்துல உனக்கு முன்னாடி 1000 உயிர் அங்கே வாழ்ந்துருக்குது.
வாஸ்து புருஷன் சொல்றாங்கம்மா அதுக்கு.
உனக்கு முன்னாடி வாசி பூசணம் விட்டுருங்க, அவனை நம்மளால கொல்ல முடியாது.
ம் சொல்ல முடியாது.
ஆனால் அந்த மண்ணில் வாழக்கூடிய ஒரு ஒரு உயிரினத்தையும் நாம கொண்டுட்டு தாங்க உயிர் ஒரு வீட்டை கட்டுறோம்.
ம் கொண்டுட்டு தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கான இதுதான் நம்ம யாகமே அங்கே வளர்த்துறோம், நமக்காக பண்ணுறதில்ல.
வளர்த்துறோம் சாமி. ஆமாம் சார்,
அப்போது ஒரு வீடு ஒரு குடும்பம்னு இருக்கும்போது அவங்க தான் இதையெல்லாம் பார்க்கணும்.
ஆமாம் சார்.
ஞானம் பாதையை நோக்கி போகிறவங்களுக்கு வாஸ்துவும் கிடையாது, எந்த தோஷமும் கிடையாது, எந்த திசையும் கிடையாது.
உண்மை கிடையாது. நான் நம்புறது இல்லை சாமி, நான் எதுவுமே நம்புறதில்ல.
நீங்க நம்புறதில்ல. ஆனா உங்களை வாசகால் செய்ய சொன்னா அவங்க எதை செய்ய சொல்லுவாங்க?
இல்லைன்னா
நாலு கிழமை பாரு, இந்த மரம் தான் ஊனணும்.
எனக்கு வேலை காலி ஆகிடும் போல இருக்கு சாமி. எனக்கு வேலை காலி ஆகிடும் போல இருக்கு.
ஆமா, பொழப்பு கட்டணும் சாமி, வேலை வேலையா இருக்கணும்.
வாஸ்து பார்க்கல ஏதாவது உண்மையாவது பழப்பு கட்டிடுது சாமி. ஆமாம். ஆ ஆ பண்ணலை, ஊருக்காக பண்ணிட்டு இருக்கிறோம் சாமி.
ஏன்னா இது உங்களுக்காக பண்ணல, உங்க வீட்டுக்காக பண்ணல, ஊருக்காக பண்றீங்க. அவனுக்கு மனசு தெரியும், அவன் நம்புறான், நான் இதை பண்ணாதான் நல்லா இருப்பேன்னு நம்புறான்.
ம்
அப்படின்னா யார் காப்பாத்துறது?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவன் நம்பிக்கை தான் அவனை காப்பாற்றும், தெய்வம் காப்பாத்தாது.
நம்பிக்கை தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் காட்டேரி தான் தெய்வம்ட்டானா அந்த காட்டேரி தான் காப்பாற்றும். முனீஸ்வரன் தான் தெய்வம்னா அந்த முனீஸ்வரன் தான் காப்பாற்றும். சிவபெருமான் வந்து காப்பாற்ற மாட்டாரு. ஏன்னா சிவபெருமானை அவன் நம்பலை.
காவல் நம்பலை.
எந்த தெய்வத்தை நம்புறானோ அந்த தெய்வம் அவனை காப்பாற்றும்.
ஆமாம் சார்,
அப்போ வாஸ்து இருக்குது, இந்த திசை இருக்குது, இப்படிலாம் நான் இருக்கணும்னா அவன் அதை காப்பாற்றும்.
காப்பாற்றோம்.
அப்படி இல்லைன்னா அவன் அன்னைக்கு செத்துருவான், செத்துருவான்.
நம்ம பயத்துலேயே செத்துருவா.
அதனால அந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது.
சரி,
நம்மளையும் பொதுமக்களையும் ஒன்றா சேர்க்கவே கூடாது.
சேர்க்கக்கூடாது.
நம்ம வாழ்க்கை வேற, அவங்க வாழ்க்கை வேற,
ஆமாம், நம்ம வந்து ஐயா மாரி ஒன் வே, அவங்க வந்து நோ என்ட்ரி போர்டு மாரி அவங்க போயிட்டு இருக்கட்டும், நம்ம பாட்டு தனியாக போயிட்டே இருக்கிறோம்.
வேற வழி இல்லை சாமி.
இது ரைட்டு வே, இது நோ என்ட்ரின்னு ரைட்டு வே போட்டு நம்ம போயிட்டு இருக்கணும் தனியாக.
ஆமாம், அதனால தான் ஒரு சிலர் பாவ மன்னிப்புன்னு கொடுக்குறாங்க.
ம்
நீ எந்த தப்பு வேணா செஞ்சுக்கோ, சைலண்டாக வந்துடு, நான் இந்த பக்கம் உட்காரேன், நீ அந்த பக்கம் உட்காந்துக்கோ, நீ தப்பு செஞ்சதெல்லாம் சொல்லு, நான் உனக்கு பாவ மன்னிப்பு கொடுத்துட்றேன்.
அப்படின்னு சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம இடத்துல பாவ மன்னிப்புன்னு ஒன்று இருக்குதானா? பாவ மன்னிப்பு இங்கே வேலையே கிடையாது. நீ ஒன்றை விதைச்சிட்ட, அந்த பொருளை நீ தான் சாப்பிட்டு முடிக்கணும். நல்ல பொருளாக இருந்தால் சந்தோஷமாக சாப்பிடுவேன், நல்ல பொருள் இல்லைன்னா நெல்லாக விளைஞ்சிருந்தா வச்சு வச்சு சாப்பிடலாம். அங்கே முள்ளாக விளைஞ்சிருந்தா என்ன பண்ணுறது? போட்டதெல்லாம் முள், விதைச்சதெல்லாம் முள். ஏன்னா ஒரு நாள் நான் யோசிக்கலை, அந்த பாதை நானும் ஒரு நாள் போவேன் நான் நினச்சிருந்தேன்னா நான் ஏன் முள்ளை போட போகிறேன்? பக்கத்து வீட்டுக்காரன் போவேன்னு நினச்சி நான் ஒன்று முள்ளு போட்டுனே இருக்கிறேன். இந்த வெள்ளைக்காரன்லாம் வரான். வீரபாண்டிய கட்டபொம்மை தூத்துக்குடியில் அவரோட மண்டபம் கோட்டெல்லாம் இருந்தது. அங்கே போனால் அங்கே அவரோட காலத்தில் விவசாயம் பண்ண பூமி அது. ஆனால் இப்போ அந்த கோட்டை இல்லை, எல்லாம் இடித்து தரமட்டமாக இருக்குது. ஒரே ஒரு மண்டபம் உச்சி வெயிலில் இருந்தாலும் அவங்க பேசக்கூடிய அந்த மண்டபம்னு ஒன்று இருக்குது. அதில் சில கோட்டிங் கொடுத்துறாங்க அந்த காலத்தில். அந்த கோட்டிங்கில் போய் காலை வச்சோம்னா நீ உச்சி வெயிலில் போய் நின்னாலும் அந்த இடம் சில்லுன்னு தான் இருக்கும். அவங்க எவ்வளோ பேர் புத்திசாலி பாருங்க. அப்படி ஒரு இடம் இன்றைக்கும் இருக்குது. அது ஒரு தரை, அதில் மூலிகை மருந்தெல்லாம் கலந்து அந்த தரைக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துக்கிறாங்க. உச்சி வெயில வெறும் கட்டாந்தரை, எல்லாத்தையும் இடித்தவனால அதை அழிக்க முடியல. இன்னைக்கு போய் அங்கே நின்னாலும் உச்சி வெயிலில் போய் நின்னாலும் அந்த இடம் சில்லுன்னு தான் இருக்கும். அவன் எவ்வளோ பேர் அறிவாளியாக இருப்பான் பாரு. அப்படிப்பட்ட ஒரு இடம் அன்னைக்கு புல் பூண்டு எல்லாம் முளைச்சி இருந்தது, விவசாயம் எல்லாம் பண்ணியிருந்த ஒரு இடம். இன்னைக்கு அது வெறும் என்ன இருந்தது, ஒரு முள்ளு காடாக போச்சு. ஏன்னா வெள்ளைக்காரனுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தான் கட்டபொம்மன். இவன் அவனோட கோபம் என்னாச்சு, வெள்ளைக்காரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கில் போடத்தோட முடியல. இங்கே பிறக்கிறவங்களாம் இப்படி தான் பிறப்பான் பொழுது. அதனால் இந்த பூமியை ஒன்றுத்துக்கு உதவாத போனோன்னு அவன் என்ன பண்ணான், அவன் நாட்டில் இருந்த அந்த முள்ளு மரத்தை எடுத்து வந்து இங்கே அப்படியே தூவி போயிட்டே இருந்துட்டான்.
ம்.
அதனால இன்ன வரைக்கும் அங்கே விவசாயமே பண்ண முடியல. எங்கே போனாலும் அந்த முள்ளு காடாக தான் இருக்கும்.
ஆமாம்.
எவ்வளோ கொடுமையான பாருங்க. அந்த வெள்ளைக்காரனை மாதிரி தான் நாம இங்கே முள்ளா விதைச்சி போட்டோம். ஏன் நாம் நடப்போம்னு தெரிஞ்சிருந்தா முள்ளா வச்சிருக்க மாட்டோம். புரியுதுங்களா?
பெரிய கொடுமை
அப்போது இங்கே நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் யார் பொறுப்புனா நீ நானும் தான் பொறுப்பு.
பொறுப்பு ஆகும் சாமி. ம்.
இவ்வளோ கவனமாக போனால் தப்பி தரையேறி போகலாம் சாமி, இல்லைன்னா கட்டாந்தரையாகும்.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி.
அதுதான் சாமி.
சிறப்பான விளக்கம் சாமி. ஆத்ம வணக்கம் சாமி.
சொல்லுங்க அடுத்து
சாமி ஐ கேட்கணும்னு நினைச்சேன் சாமி.
அடுத்து என்ன?
அந்த குரு பூஜைக்கு வந்தோம்ல, அப்போ அந்த மூலிகை அந்த அந்த கொடுத்தீங்கள அந்த பவுடரு, அதை வந்து வெள்ளி செவ்வாய் வந்து நாங்கள் வந்து சாம்பிராணி போட்டு அதை நம்ம பாடம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை எல்லாத்தையும் காட்டினோம். அந்த பவுடரு காலி ஆகிட்டு சாமி. இப்போ திரும்பி கொடுப்பீங்களா சாமி?
இதோட அடுத்த குரு பூஜை தான். என்ன சாமி
சாமி?
வேணும்னா ஏற்பாடு பண்ணலாம் சாமி.
சரிங்க சாமி.
ஏன்னா
ஆ
சில பொருள்களுக்கு நெருப்பை தொட்டா சுடும். அது சுடுமா சுடாதா, அது எப்படி சுடும் அப்படின்லாம் கேட்கறதுக்கு ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. அந்த பொருளுக்கு அந்த குணம் இருக்குது. தண்ணியை தொட்டால் சில்லுன்னு இருக்கும். அப்போ அந்த பொருள் ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு குணம் இருக்குது. இது உனக்கு நம்பிக்கை இருந்தாலும் நம்பிக்கை இல்லைனாலும் இது உண்மை. அந்த மாதிரி நாம் இங்கே கொண்டு வந்த விஷயங்களுக்கு ஒரு மூலிகைக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குது. அதை நாம் கையால் தெரிஞ்சால், நாம் அதை கரெக்டாக கையால் தெரிஞ்சால் அதுக்கான பலனை நாம் அனுபவிப்போம்.
தெரிஞ்சா
அதை அனுபவிக்கணுன்றதுக்காக தான் பொதுமக்களும் பக்தர்களும் சீடர்களும் வரக்கூடிய ஒரு நாளில் இந்த விஷயத்தை கொண்டு வந்தோம்.
நல்லது சாமி. ம். விபூதியை நாங்கள் வந்து கலந்துக்கிட்டோம், அது நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இது வந்து நம்ம வந்து பவுடர் வந்து மிக்ஸ் பண்ண.
அதுதான் சாமி, அதுதான்.
ஆ ஆ
இது உங்களுக்கு வேணும்னா இதை ஏன் கொண்டு வந்ததுன்னு சொல்கிறேன்.
ஆமாம் சாமி.
அவங்கள அறியாமல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் எல்லாமே எல்லாரும் உணர்ந்துடவே முடியாது.
ம்.
தான் ஏன் ஊழறோன்னு அவனுக்கே தெரியாமல் காலம் இருக்கும். என்னை யாரும் பிடிச்சி தள்ளி விட்டாங்க, யாரும் இருந்துக்க மாட்டாங்க, அவங்களா தான் விழுவாங்க. அந்த மாதிரி எடுத்து வைக்கிற ஒரு ஒரு காலத்திலும் ஒரு தடங்கள் வரும். ஏன் வருதுன்னு தெரியல. யாரும் உழணும்னு எந்த விஷயத்தையும் பண்ணவே மாட்டாங்க. எடுத்து வைக்கிற ஒரு ஒரு சிறப்பாக்கணும் தான் ஒரு ஒரு வேலையும் பண்ணுறாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும், ஒரு நல்லது பண்ணுறதா இருந்தாலும், ஒரு கல்யாணம் ஆகல ஒரு வீட்டில் ஒரு குழந்தை, ஒரு பொண்ணோ பிள்ளையோ, அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாதான் ஒரு அப்பா அம்மா ஓடுவாங்க. அப்போது செய்யறது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல காரியத்துக்கு வேணும் தான். ஆனால் நடக்கலை. அது ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது. அந்த ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒன்று கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற ஒரு விஷயத்தை அடிக்கிறது எப்படி அப்படின்னு கொண்டு வந்த விஷயந்தான் இந்த மூலிகை பொடியை.
மூலிகை பொடி
அதுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. ஏனால் அந்த விஷயம் யார் பண்ணுவா அப்படின்னா அதை இங்கே சொல்லக்கூடாது.
வேணாம் சாமி, அது சொல்ல வேணாம். தனியாக எனக்கு சொல்லுங்கள் சாமி.
அதை காரியத்தோட சிலர் மட்டுமே பண்ணக்கூடிய அந்த பொருளை கையாண்டால் அதை அடுத்தவனா கெடுக்கக்கூடிய சக்திக்கு மட்டும்தான் பயன்படுத்துவான்.
ஆ.
அப்படி ஒரு சில பொருட்கள்லாம் நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதை கெட்ட நோக்கத்துக்காக பயன்படுத்தினா அந்த கெட்டதை அந்த வீட்டில் நடந்தே தீரும். ஆனால் நல்ல நோக்கத்தோடு பயன்படுத்தினா கண்டிப்பாக அந்த வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கும். பயன்படுத்துகிற நோக்கம் மட்டும்தான் முக்கியம். ஏன்னா நம்ம மந்திரவாதி இல்லை, கெட்ட நோக்கமே இங்கே இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன்னா உன்னை என்னை தேடி இங்கே வரல, ஐயான்ற ஒரு மகானை தேடி நம்பி வரான். அவன் வாழ்க்கை அவரை பார்த்த ஒரு நாள்லேருந்து சிறப்பாக இருக்கணும். அப்போ நாள் ஒரு கெட்டதுக்கு பயன்படக்கூடிய ஒரு பொருளை நல்லதுக்கும் நம்மளால் பயன்படுத்த முடியணும்.
ம். முடியுங்கிறதுக்கு பண்ணியிருக்கிறோம்.
பண்ணியிருக்கிறோம். அதுக்கான ரிசல்ட்டும் சூப்பராக வந்துடும், அருமையாக வந்துடும்.
அந்த 1008 மந்திரம் 108 மந்திரம்லாம் ஓதுறது கிடையாது.
அதை ஒவ்வொருத்தரும் அதை அனுபவிச்சு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், ஒரே மந்திரம் தான் சாமி. ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யாய நமக.
நமக்கு அதுதான் அதுதான்.
இதே தான் தொடர்ந்து ஒழிச்சிட்டு இருக்கு உள்ளுக்குள்ள. சிறப்பான விளக்கம் சாமி. ஆத்மா வணக்கம் சாமி.
நன்றி நன்றி சார்.